ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து நான் வந்து ப்ளவுஸை பற்றி, ப்ளவுஸில் வந்து நீங்கள் இந்த மணி வைக்கிறது, ஆரி ப்ளவுஸுக்கு எப்படி மணி வைக்கிறோமோ அதே மாதிரி நம்ம எப்படி கையில் சும்மா கை ஊசியை வச்சு, சாதாரண கை ஊசியை வச்சு எப்படி மணி வைக்கிறது அப்படிங்கிறத நான் காமிக்க போகிறேன். இப்போ நான் வந்து என்னோடய ப்ளவுஸுக்கு வந்து இந்த மாதிரி நான் வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு என்ன டிசைன் தேவையோ அதை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு டீஸ்கிட்டு அந்த டீஸ் கட்டியை வச்சு இல்லைன்னா ஒரு சாக் பீஸ் வச்சு நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கிறணும். மார்க் பண்ணிவிட்டு அது மேலே இதை மாதிரி மணி வாங்கிக்கிறணும். இந்த மணியில் இப்போ வந்து இந்த ப்ளவுஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணி ஒரு 5 இயர்ஸ் ஆகுது. இது வந்து அதனால் கொஞ்சம் அந்த மணியெல்லாம் கொஞ்சம் கலர் போயிடுச்சு. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த கலர் போகாத மணி வந்து கடையில் விற்கிறாங்க, அதை நீங்கள் வாங்கிக்கிட்டு இந்த மணியில் வச்சு சாதாரண கை ஊசி இருக்குல்ல, நம்ம சும்மா சாதாரண கை ஊசி, அந்த ஊசி வச்சு இந்த மாதிரி மணியெல்லாம் அப்படியே கோர்த்து கோர்த்து அந்த நம்ம மார்க் பண்ணியிருக்க அந்த இடத்துல குத்தி குத்தி அப்படியே எடுத்தோம்னா அந்த மணியெல்லாம் அப்படியே வரிசையாக அப்படியே அந்த மார்க் பண்ண இடத்துல கரெக்டாக நம்ம கோர்த்து எடுத்தோம் அப்படின்னா நல்லா அழகாக வந்துடும். இதெல்லாம் வந்து நான் பண்ணது தான். இந்த மணியெல்லாம் வந்து இது எல்லாமே நான் பண்ணது தான். எல்லாமே சும்மா. ஏன்னா நம்ம வந்து ஒரு ஆரி ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னா இப்போ 1000 ருபீஸ்க்கு கம்மியாக இங்கே எங்கேயுமே கிடையாது. அப்படிங்கிறப்ப நம்ம வந்து சாதாரண அந்த ப்ளவுஸில் ஸ்டிச் பண்ண அந்த ப்ளவுஸ்லேயே நம்ம வந்து நம்ம ஸ்கேல் இருந்துச்சுன்னா ஸ்கேல் எடுத்து வச்சு, இப்போ கைக்கெலாம் மணி வைக்கணும் அப்படின்னா அந்த ஸ்கேல் எடுத்து இந்த இடத்துல அப்படியே அந்த டீஸ் கட்டி வச்சோ இல்லை ஒரு சாக் பீஸ் இந்த மாதிரி வச்சோ கோடு இந்த மாதிரி போட்டு அது மேலே நம்ம வந்து அப்படியே மணி வச்சோம்னா அதுவும் பார்க்க அழகாக இருக்கும். சின்ன மணி பெரிய மணி இந்த மாதிரி மணியை வச்சோம்னா பார்க்க அழகாக இருக்கும். நீங்கள் இந்த இது வந்து ஃபுல்லாகவே நான் தான் இது ஒன்றுக்கு தான் இப்போ தான் வச்சுருக்கேன். ஏற்கனவே நான் வச்சது எல்லாமே அதெல்லாம் பழசாயிருச்சு, அது பத்தாமல் போயிடுச்சு. அதனால் நான் வந்து அதை அப்படியே போட்டேன். இப்போ இங்கே பாருங்கள், இந்த மணியெல்லாம் ஃபஸ்ட்டு டைம் நான் வச்சதுனால கொஞ்சம் வந்து வளைவாக இருக்குது. அதாவது நான் மார்க் பண்ணாமல் ஒரு இதாக தான் நான் பண்ணேன். நீங்கள் அதுக்காக தான் இந்த மாதிரி கொஞ்சம் வளையும் அப்படிங்கிறதுக்காக தான் நீங்கள் நான் வந்து அந்த வளைவாக தான் வச்சுருக்கேன். அதுவே வந்து ஒரு வளைவுலேயே ஒரு ஆர்டராக இல்லாமல் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, அதுக்காக தான் வந்து உங்களை மார்க் பண்ண சொல்கிறது. மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். அதே மாதிரி இந்த ப்ளவுஸோட நெக்கு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நல்லா ஒரு சின்ன லேஸ் மாதிரி வாங்கி இந்த மாதிரி டிசைன் வச்சுருக்கு. இந்த டிசைன் வந்து நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ப்ளவுஸை நீங்கள் இதே மாதிரி நீங்களும் நெக் வச்சு ஸ்டிச் பண்ணி போடுங்க. Okay, bye.